மத்திய மருந்து சேமிப்பு கட்டமைப்பில் சுமார் நூற்று எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. அத்தோடு மருத்துவமனை கட்டமைப்புக்குள்ளும் சுமார் ஐம்பது வகையான அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் வைத்தியர் சமில் விஜேசிங்க தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கொழும்பில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
සමස්ත රෝහල් පද්ධතිය ගත්තම ඖෂධ ගණනාවක හිඟයක් අපිට වාර්තා වෙනවා. එතෙන්දී ඖෂධ ගණනාවක් තියෙනවා රෝහල් පද්ධතිය තුලම මේ හිඟතාවය අපි නිරීක්ෂණය කරනවා. නමුත් සමහර ඖෂධ තියෙනවා සමහර රෝහල් වල විතරයි මේ ඖෂධවල හිඟය තියෙන්නේ. දැන් පොදුවේ ගත්තම වේදනානාශක ඖෂධ, විශේෂයෙන් ප්‍රතිජීවක ඖෂධ ගණනාවක හිඟයක් අපි දකිනවා. අධිරුධිර පීඩනය, දියවැඩියාව ආදී රෝග තත්ත්ව සඳහා ලබා දෙන ඖෂධවල හිඟයක් අපි දකිනවා. සූච මැටීරියල් නැත්නම් මැහුම් උපකරණ සඳහා ඒ ලබා ගන්න ඒ ඒ ශල්‍ය උපකරණ වල හිඟයක් අපි දකිනවා. මේ ආදී වශයෙන් ඖෂධ ගණනාවක හිඟයක් අපි දකිනවා. ඒතර එක පැත්තකින් පොදුවේ සමස්ත පද්ධතිය තුළම මේ ඖෂධවල හිඟය මතුවෙනකොට තව තැනක ඖෂධය අවශ්‍ය රෝහලේ අවශ්‍ය සායනයේ අවශ්‍ය වෙලාවට නැහැ.
குறிப்பாக வலி நிவாரணிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், இரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் சிறுநீரகம் தொடர்பான நோய் நிலைமைகளுக்கான மருந்துகள் இந்த பற்றாக்குறை பட்டியலில் உள்ளடங்குகின்றன. புற்றுநோய் சிகிச்சை மருந்துகளின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. இது பல நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான அணுகலையும் கட்டுப்படுத்தியுள்ளது. அத்தகைய மருந்துகளை தனிப்பட்ட முறையில் வாங்குவது பெரும்பாலும் கட்டுப்படியாகாது. இந்த நெருக்கடி பாதிக்கப்பட்டவர்களின் சுமையை மேலும் அதிகரிக்கிறது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட மருந்து பற்றாக்குறையிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள தவறியமையினாலேயே இந்த பிரச்சினை தொடர்ந்தும் தீர்க்கப்படாமல் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொள்முதல் தாமதங்கள் தான் இதற்கு காரணம் என்று சுகாதார அமைச்சர் ஒப்புக்கொண்டுள்ளார். எனவே இந்த பிரச்சினை தொடர்பில் சுகாதார அமைச்சரும் ஜனாதிபதியும் பொறுப்பை ஏற்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். இந்த பிரச்சினை ஏன் முன்னரே கண்டறியப்படவில்லை? தற்போதைய மருந்து பற்றாக்குறைகள் அவசரகால கொள்முதல் நடவடிக்கைகளை நம்பியிருப்பதற்கு வழிவகுக்கும். இது பொது நிதியை தவறாக பயன்படுத்துவது குறித்து கவலைகளை எழுப்புகின்றது. அந்த வகையில் இது அவசரகால கொள்முதல் நாடகத்திற்கு தெளிவாக வழிவகுக்கின்றது. மருந்துகள் கிடைக்கவில்லை மற்றும் முற்பதிவுகள் தாமதமானால் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சுகாதார அமைச்சிற்கு அவசரகால கொள்முதல்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும் என்றார்.